அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழர்கள் மத்தியில் வந்து ஒரு பிரபல்யமாக இருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அந்த யூடியூபர் கிருஷ்ணா அவர்களுடைய கைதும், அதைத் தொடர்ந்து அவர் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரணை செய்வதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள விடயம்தான். குறிப்பாக அவர் வந்து அந்த ஒரு காணொளியில் அவர் பேசிய அந்த பெண் பிள்ளையை பற்றி பேசிய அந்த வார்த்தைகள் வந்து ஒட்டுமொத்த மக்களையும் வந்து ஒரு கஷ்டப்படுத்தி உள்ளது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அவர் என்னதான் உதவிகள் எவ்வளவு உதவிகள் செய்திருந்தாலும் கூட ஒரு பொது வெளியில் அப்படி ஒரு பெண்ணை வந்து இழிவுபடுத்துவது உண்மையிலேயே ஒரு கண்டனத்துக்குரிய விடயம்தான். அது வந்து ஒரு காணொளியில் மட்டும் அவர் அப்படி செய்திருந்தால் அதை தெரிந்து செய்ய தெரியாமல் செய்திருக்கலாம் என்று ஒரு விட்டுவிடலாம். ஆனால் அவருடைய பல விடயங்கள் உதவி பெறுகின்ற அந்த நபர்களை வந்து கொச்சப்படுத்துவதாகவும் ஒரு இழிவுபடுத்தும் விடயமாகவும் தான் இருக்கின்றது. இதற்கு பல காணொளிகள் வந்து இப்பொழுது மு முழு சமூக வலைத்தளங்களும் வந்து பரவிக்கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஒரு மக்கள் எப்படி உதவி பெறுகிறார்கள் என்று அவரும் அவருடைய நண்பனா அல்லது சகோதரமா தெரியவில்லை, ஒரு வாகனத்தில் போகின்ற போது அந்த ஒரு இழிவுபடுத்துகின்ற செயல், எங்களிடம் பணம் இல்லை, எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்ற அந்த அவர்கள் நடித்து அந்த வெளியிட்ட காணொலியிலும் சரி, மற்றது ஒரு இறந்த ஒரு தந்தையினுடைய புகைப்படத்தை பார்த்து அதை கேலி கிண்டல் செய்து அதை சிரித்த புகைப்படம் காணொலியும் சரி தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கும். குறிப்பாக அந்த பெண் பிள்ளையை வந்து ஐஸ்வர்யா ராய் நீ லவ் பண்ணுறியா என்றதை தாண்டி பல விடயங்கள் இவருடைய பேச்சு வந்து ஒரு யாராலையும் வந்து சகித்து ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகத்தான் இருக்கின்றது. அதை வந்து அவர் வந்து எப்பொழுதோ தவிர்த்திருக்க வேண்டும். அதை விட்டு அவரும் ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டுத்தான் இதில் வந்துள்ளாராக அவர் கூறுகின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை இவ்வளவு காலம் எத்தனை வருடங்களாக கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு மேலாக ஒரு யுத்தத்துக்குள்ளேயே இருந்த ஒரு இடத்தில் மக்கள் வந்து கஷ்டமாகத்தான் இருப்பார்கள். அது அனைவருமே அனுபவித்த ஒன்றுதான். அதை வந்து உங்களுக்கு கேலி கிண்டலாக நீங்களும் யூடியூப் ஆரம்பிப்பதற்கு முன்பு கஷ்டப்பட்டுத்தான் வந்துள்ளீர்கள் என்று நீங்களே கூறியிருக்கின்ற பொழுது அந்த மக்களை வந்து நீங்கள் இழிவாக பேசுவது வந்து எந்த ஒரு விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்தான். இதற்கு அவர் வந்து நான் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்துள்ளேன் என்று சொன்னால் அது அவர் அவருடைய பணத்தில் செய்ததில்லை. அவர் வந்து ஒரு இடைத்தரகர் மாதிரி, ஒரு புரோக்கர் மாதிரி தான் இருந்து செயற்பட்டார். வெளிநாட்டில் உள்ள மக்களிடம் வந்து உதவியை பெற்று அங்கே வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடுப்பது அதுதான் அவர் செய்தார். தவிர அவருடைய சொந்த உழைப்பில் எந்த ஒரு உதவியும் அவர் செய்ததாக இல்லை. அவருடைய பணத்தில் எந்த ஒரு உதவியும் செய்ததாக இல்லை. ஆனால் இந்த உதவிகளில் இருந்து அவருக்கு பலதரப்பட்ட பணங்களோ சரி உதவிகளோ சரி தனிப்பட்ட விதத்தில் அவருக்கு அதிகமாகத்தான் கிடைத்துள்ளது. அதை வந்து அவர் வந்து தற்பொழுது கூட அவருடைய கதையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு உணர்வுகளே இல்லை. இப்பொழுதும் தான் செய்துள்ளேன் அது சரி என்றுதான் நியாயப்படுத்துகிறார் தவிர தான் இவ்வளவு காலமும் விட்ட ஒரு வார்த்தை அந்தந்த மக்களுக்கே எப்படி சென்றடைஞ்சிருக்கும், அவர்கள் எவ்வளவு ஒரு வேதனைப்பட்டிருப்பார்கள் உதவி கேட்ட ஒரு காரணத்துக்காக இவர்கள் கூறுகின்ற அந்த அவமானங்களை வந்து அவர்கள் சகித்து கொண்டுதான் வாழ்ந்திருந்தார்கள். அதற்கு ஒரு தக்க பாடமாக அமைந்ததுதான். இவரை வந்து ஒரு திருத்துவதற்காகத்தான் இந்த ஒரு சம்பவம் அமைந்திருக்கிறதே தவிர அவர்களை வந்து தண்டனை கொடுப்பதாக இல்லை. இனியாவது அவர் வெளியில் வந்து இந்த இதை வந்து அவர் மறுபடியும் செய்வாரா இல்லையா என்றது தெரியவில்லை. இருந்தாலும் அவர் செய்தாலும் ஒரு கண்ணியம் வந்து கட்டாயம் தேவை. எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு காலத்தில் நல்ல வசதியாகவோ தொழில் வாய்ப்பு உள்ளவர்களாக தான் இருந்திருப்பார்கள். இந்த யுத்தத்தின் பின் இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனையின் பின் ஏதோ ஒரு காரணத்தால் அவர்கள் வந்து கஷ்டத்துக்கு ஆளாயிருப்பார்கள். அதை வந்து புரிந்து கொண்டு உதவி செய்கிற இடத்தில் அவர்களுக்கு வந்து ஊக்குவிக்கணுமே தவிர நக்கல் அடித்து அவர்களை வந்து கிண்டலாக அந்த கிரந்தி கதைகளை வந்து கதைப்பது வந்து தவிர்த்து கொள்வது வந்து மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கு. அத்தோடு இதற்கெல்லாம் காரணம் இப்படிப்பட்ட யூடியூபர்மார் வந்து இப்படி மக்களை பேசுவதற்கு மிக முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யூடியூபர்ஸோ அந்த உதவிகளை பெறுகின்ற மக்களோ கிடையாது, வெளிநாடுகளிலிருந்து அந்த உதவிகளை அளிப்பவர்கள். நீங்கள் உண்மையில் சிந்தித்து பாருங்கள், இங்கிருந்து வெளிநாடுகளிலிருந்து தாயகத்துக்கு வந்து உதவி செய்கின்ற அனைவருக்குமே அவர்களுடைய உறவினர்களிட உறவினர்களோ அல்லது நண்பர்களோ தெரிந்தவர்களோ அவர்களுடைய ஊரில் இருப்பவர்களோ நிறைய பேர் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களாக தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இவர்கள் நேரடியாகவோ அவர்கள் விடுமுறைக்கு செல்கின்ற பொழுதோ அந்த உதவிகளை செய்திருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராது. அதை விடுத்து இப்படிப்பட்ட யூடியூபர் மூலமாக அவர்கள் உதவிகளை செய்கின்ற பொழுது கூட அவர்கள் உதவி செய்கின்றார், அவர்களுடைய பணத்தை தான் கொடுத்து உதவி செய்கிறார். அப்படி இருக்கின்ற போது பலர் வந்து அவர்களுடைய பெயர்களையோ விவரங்களையோ குறிப்பிட வேண்டாம் என்று சொல்லுவது வந்து இந்த யூடியூபர்ஸ் வந்து ஒரு மோசடி செய்வதற்கு காரணமாக உதவி செய்கின்றவர்கள் தான் அதற்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கின்றார்கள். குற்றம் செய்பவர்களை விட குற்றம் செய்ய தூண்டுபவர்கள் தான் உண்மையிலேயே ஒரு குற்றவாளிகள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உதவி செய்பவர்கள் தங்களுடைய முழு விவரங்களை இயன்ற வரைக்கும் தாங்களாக தங்களுக்கு தெரிந்தவர்களோ அவர்களூடாக அல்லது தாங்கள் நேரடியாக செல்கின்ற போது செய்வதுதான் ஆகச் சிறந்தது. அப்படி இல்லாத பட்சத்தில் கூட அந்த விவரங்களை வந்து வெளியிடுவது உதவிதான். அவர்கள் உழைத்த பணத்தை தான் கொடுத்து உதவுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மறைமுகமாக அது கொஞ்சம் காசோ இல்லாட்டி நிறைய பணமோ முக்கியமல்ல. அவர்கள் செய்கின்ற தொகை வந்து இவர்தான் இவ்வளவு தந்துள்ளார் என்பதை வந்து வெளிப்படையாக கூறினால் இப்படிப்பட்ட ஒரு விடயங்கள் வந்து தவிர்க்கப்படும். அது யார் ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, இங்கிருந்து அளிக்கின்ற நிதி அவ்வளவும் அந்த குறிப்பிட்ட நபருக்கு செல்கின்றதா என்றது வந்து கேள்விக்குறியான விடயம்தான். ஒருவரிடம் ஒரு குடும்பத்தை காட்டி வெளிநாட்டிலிருந்து பல பேரிடமிருந்து உண உதவி வந்து பெறப்பட்டு, ஆனால் அந்த பெறப்பட்டு ஒருவரின் பணத்தை தான் அங்கு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கப்படுகிறதே தவிர ஒட்டுமொத்த பணமும் அங்கு செல்வது வந்து கேள்விக்குறியான விடயம் தான். இது அனைவருக்கும் தெரிந்த விடயம் தான். அதுகளை தடுப்பதற்கு இங்கிருந்து அனுப்புபவர்களும் இயன்ற வரைக்கும் அவருடைய விவரங்கள் விவரங்களை வந்து வெளிப்படுத்தி செய்வதுதான் ஆகச் சிறந்தது. அத்தோட மிக முக்கியமானது, அவர்கள் வந்து நேரடியாக அவர்களுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் அப்படி அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தெரிந்தவர்களுக்கு உதவி செய்கின்ற பட்சத்தில் அது உண்மையாகவே வந்து ஒரு பாதிக்கப்பட்ட அந்த உதவி பெறுகின்ற அந்த மக்களுக்கு சென்றடையும் என்றதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இது வந்து ஆரவர் என்று தெரியாத ஒரு யூடியூபரோடாக நீங்கள் செய்கின்ற போது அவர்கள் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டப்பட்ட மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய பணங்கள் வந்து ஒரு மோசடி செய்கின்றது வந்து இப்பொழுது பரவலாக தெரிய வந்து ஒன்று ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தங்களுடைய ஒரு பெருமைக்காக யூடியூபர் ஊடாக வந்து செய்வது என்பது அது எவ்வளவுத்துக்கு நல்ல விடயம் என்பதில்லை. இது வந்து கிருஷ்ணாவை வந்து இப்படி இப்படி வந்து ஒவ்வொருத்தரை நடத்துவதற்கு மிக முக்கியமான காரணமே வெளிநாட்டிலிருந்து உதவிகளை கொடுப்பவர்கள் தான். இவர்களுடைய அந்த கணக்கு வழக்குகள், அந்த ஒரு வெளிப்படையற்ற தன்மை, அவர்களுடைய வெளிப்படுத்த கூறுகின்ற விடயங்கள் வந்துதான் அவர்களுக்கு வந்து இப்படிப்பட்ட பணத்தை வந்து எடுப்பதற்கும் சரி, மக்களை வந்து கேவலப்படுத்துவதற்கும் சரி ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. காரணம், அவருடைய எண்ணம், அவருடைய பேச்சு, கிருஷ்ணாவுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவர்தான் தன்னுடைய உழைப்பில் தான் கொடுப்பதாகத்தான் அவருடைய பேச்சு இருக்கிறதே தவிர இன்னொருவர் செய்கின்ற உதவியைத்தான் தான் கொடுக்கின்றேன் என்ற அந்த ஒரு தன்னடக்கம் அவருடைய பேச்சில் எந்த ஒரு விடயத்திலும் இல்லை. இனியாவது உதவி செய்கின்ற இந்த யூடியூபர்களும் சரி, வெளிநாட்டிலிருந்து பணங்களை அனுப்புகிறவர்களும் சரி, உங்களுடைய பெயர்களை குறிப்பிட வேண்டும். அதோடு நீங்கள் நேரடியாக இந்த உதவிகளை நீங்கள் செய்கின்ற பொழுது அது உங்களுக்கும் ஒரு நூற்றுக்கு நூறு வீதம் திருப்தியாக இருக்கும். ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு உதவி கட்டாயம் வேண்டும் என்ற குடும்பத்துக்கு அந்த உதவியை செய்துள்ளோம் என்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கும் கிடைக்கும். அந்த குடும்பத்துக்கும் அது நூற்றுக்கு நூறு வீதம் அந்த பயன் வந்து கிடைக்கும். இடையில் ஒரு தரகர் இருக்கின்ற பொழுது அது வந்து நிச்சயமாக அந்த அவ்வளவு உதவியும் கிடைக்கும் என்றதில் வந்து எந்த ஒரு உறுதிப்பாடும் இல்லை. நன்றி.